வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் பீடையானது நீங்கி வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமானது பெருக, செல்வ செழிப்பானது அதிகரிக்க, சகலவித ஐஸ்வர்யங்களும் கிடைக்க லக்ஷ்மி நரசிம்மரை எவ்வாறு பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். மீள முடியாத கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள், தீராத உடல் உபாதையால் பாதிக்கப்பட்டவர்கள், திருமண தடை, வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொடர்ந்து காரிய தடை உள்ளவர்கள், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகளானது நீங்க நரசிம்ம பெருமாளை எந்த கிழமை என்று வழிபாடு செய்ய வேண்டும், எந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும், நரசிம்ம பெருமாளுக்கு விருப்பமான எந்த ஒரு நைவேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மகாவிஷ்ணுவுடைய அவதாரங்களில் ஒன்றுதான் நரசிம்ம அவதாரம். உக்ர அவதாரமாக கருதப்படக்கூடியவர் நரசிம்ம பெருமாள். உக்ர ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக எந்த ஒரு தீய சக்திகளும் நம்மை நெருங்க முடியாது. ஏவல், பில்லி, சூனியம், சேவனை போன்ற எந்த ஒரு தீய சக்திகளும் நம்மை நெருங்க முடியாது. மீளவே முடியாத கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள், தீராத உடல் உபாதையால் பாதிக்கப்பட்டவர்கள், சேவனை தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நரசிம்மர் வழிபாடானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாகும். நரசிம்மரை செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, கைமேல் பலனை தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகள்லையுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். நரசிம்மரை ஏகாதசி திதிகளில் வழிபாடு செய்வது சகலவித ஐஸ்வர்யத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நரசிம்மரை பூஜித்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. சுவாதி நட்சத்திரமானது நரசிம்ம பெருமாளுடைய நட்சத்திரம். அன்றைய தினத்தில் நரசிம்ம பெருமாளை நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்வது நரசிம்மருடைய முழு அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடியது. இந்த நாட்களானது நரசிம்ம பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாட்களாக கருதப்படுது. இந்த நாட்களில் நீங்கள் நரசிம்மரை வழிபாடு செய்வது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து வித தடைகள், பிரச்சனைகளை நீக்கி செல்வ செழிப்பு மற்றும் சகல ஐஸ்வர்யங்களை தரக்கூடியது. செவ்வரளி மலர்களானது நரசிம்மருக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுது. தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் நரசிம்ம பெருமாளுக்கு செவ்வரளி மலரை கொண்டு அர்ச்சனை செய்து துளசி மாலையை அணிவித்து 2 நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக நரசிம்ம பெருமாளுக்கு மிகவும் விருப்பமானது பானகம். பானகத்தை நரசிம்மருக்கு நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. இதை தவிர நரசிம்மருக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், நீர்மோர் அல்லது இளநீர் இவற்றில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் செய்வது மிகவும் நல்லது. இந்த பரிகாரத்தை 9 செவ்வாய்க்கிழமை அல்லது 9 சனிக்கிழமைகளில் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கடன் பிரச்சனை, உடல் உபாதைகள், எதிரிகளால் தொல்லை, திருமண தடை, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். இதை தவிர நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. அதிலும் பௌர்ணமி தினங்களில் மற்றும் சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நரசிம்ம பெருமாளுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவது மிக மிக விசேஷமானது. தீராத கடன் பிரச்சனை உள்ளவர்கள், தீராத உடல் உபாதையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த வழிபாட்டினை செய்து கொள்வது அவர்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை தரக்கூடியது. நரசிம்மருக்கு தூய்மையான பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். தேன், திருமஞ்சன பொடி, சந்தன பொடி, இளநீர், பன்னீர், மஞ்சள், அரிசி மாவு இந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து துளசி மாலையை அணிவித்து நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் ஸ்ரீ யோக நரசிம்மருடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது லக்ஷ்மி நரசிம்மருடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது, செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. அன்றைய தினத்தில் தாமரை பூவை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். துளசி மாலையை அணிவித்து நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சகலவித ஐஸ்வர்யத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. உங்கள் வீடுகளில் பூஜை அறையில் லக்ஷ்மி நரசிம்மருடைய படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கக்கூடியது, பீடையை நீக்கக்கூடியது, தீய சக்திகளை நீக்கக்கூடியது, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலையும் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தையும் செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது, சகலவித ஐஸ்வர்யத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. பூஜை அறையில் லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை வைத்து தினமுமே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து செவ்வரளி மலர் அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக மிகவும் எளிமையான முறையில் பல வகைகளில் ஏதாவது ஒன்றை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். டைமண்ட் கற்கண்டுகள், 2 பேரீச்சை பழம், உலர்ந்த திராட்சை, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து நீங்கள் எளிமையான முறையில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.